bsnl நிறுவனம் இப்போ அதிரடியாக ஒரு Recharge பிளானை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபேமிலி பேக் பிளானாகவும் இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு 4-5 பேர் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரே ஒரு Recharge போதும், நீங்கள் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விதத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம், இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ்லாம் என்ன, இதில் டேட்டா பேக்லாம் எவ்வளோ அளவுக்கு இருக்கு அப்படின்றத பற்றியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மத்தியில நிறைய போட்டிகள் வந்து நிலவிக்கிட்டு இருக்கு. அடிக்கடி வந்து இந்த Recharge கட்டணங்களை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது bsnl அவங்களுடைய அடுத்தடுத்த நெட்வொர்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்றதுல இருந்து மக்களுக்கு ஒரு அடுத்தடுத்த Recharge திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதுன்னு அடுத்தடுத்த விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து இப்போ bsnl பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஜியோ ஏர்டெல் வந்து அதிகமான கட்டணங்கள் வசூலிக்கிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அதிருப்தியும் மக்கள் மத்தியில நிலவிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது BSNLும் 5G வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. நிறைய இடங்கள்ல 4Gயும் வந்து நல்லாவே கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேருக்கும் ஒரே ஒரு Recharge போதும், அவங்களால ஈஸியா எல்லாத்தையுமே வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன Recharge திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது 999க்கு இருக்கக்கூடிய இந்த Recharge திட்டம் மூலியமா 4 சிம் கார்டு வரலுமே வந்துட்டு இந்த Recharge திட்டத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த Recharge திட்டம்னு பார்க்கும்போது ஒரு சிம் கார்டுக்கு 75 GB வரலுமே கொடுக்குறாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு சிம் கார்டுல இருந்து ஒருத்தரை வந்து Recharge பண்றீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு 3 பேரை வந்துட்டு அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு சிம்முக்கு ஏற்ற மாதிரி 75 GB data கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்லிமிட்டடா வாய்ஸ் கால்ஸ் ஒவ்வொரு சிம்முக்கும் வந்து இது கனெக்ட் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு 100 மெசேஜஸ் வரலுமே வந்துட்டு அவங்களால பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு மிகப்பெரிய ஆப்ஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோல் ஓவர் ஆப்ஷன், அதாவது டேட்டா ரோல் ஓவர் ஆப்ஷன் அப்படின்றதும் இருக்கு. நீங்க அந்த டேட்டா வந்து அப்படியே வந்து பெட்டிங் இருக்கு, அது வந்து யூசேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இது அப்படியே வந்து அந்த மிச்சமான டேட்டா எல்லாமே அடுத்த நாள் அடுத்த மாதத்துக்கு வந்து அது அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆப்ஷன் வந்து இதுல இருக்கு. ஸோ ஒரு குடும்பத்துல 4 பேர் வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு Recharge அப்படின்றது போதுமானதா இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு ஒரு Recharge பண்ணணும் அப்படின்னாலே 350 அப்படின்ற அளவுக்கு தான் வந்து ஜியோ ஏர்டெல் அந்த நிறுவனங்களுடைய Recharge திட்டங்கள் வந்து இப்படி இருக்கு. ஸோ இந்த வகையில ஒரு 4 பேருக்கும் 999லயே வந்துட்டு இந்த Recharge திட்டங்கள் முடிகிறதுனால மக்கள் மத்தியில bsnl உடைய இந்த Recharge திட்டத்துக்கு அதிக வரவேற்பும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.